முதல்ல முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டும் சேர்ந்தது முருகனுடைய உருவம். முருகனா வந்து அந்த இடத்துல அவதாரம் பண்றதுன்றது ஒரு ஐதீகமா சொல்லப்படுது. அதனால முருகன் எங்க இருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, அறுபடையினுடைய சிறப்புன்னா ஒவ்வொரு படை வீடும் வந்துன்னா ஒவ்வொரு சிறப்பு.
ம்.
பழனி பார்த்தீங்கன்னா மருத்துவர்.
ம்.
இன்னைக்கும் நீங்க பழனி மலையில காலைல அஞ்சு மணிக்கு விஸ்வரூபத்துக்கு போனீங்கன்னா எல்லாருக்குமே அந்த கௌபீன தீர்த்தம்னு ஒன்று கொடுப்பாங்க.
ம்.
அது வந்து ரொம்ப விசேஷம். சுவாமியுடைய வேர்வை, அதாவது உள்ள எரியக்கூடிய விளக்குல இருந்து இந்த கோவில் மருந்துக்கான கோவில், தீராத நோய்களும் தீர்க்கக்கூடியது. குழப்பமா இருக்கு, லைஃபே புரியல, காலையில வந்து ஒரு மிஷின்ஸ் மாதிரி நாங்கள் இயங்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து நிம்மதியான வாழ்க்கை வேணும்னா
arrow divine நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து முருகர் பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்காக நம்ம கூட இணைந்திருக்கிறார் ஜோதிட வாஸ்துபதி பட்டம் மற்றும் மகர மாமேதை பட்டம், இந்த இரண்டு பட்டங்களையும் வாங்கிய doctor A M B Bharathraj ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
முருகரை வந்து தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்றதுக்கான முக்கிய காரணங்கள் என்னென்ன?
முதல்ல முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா ஆறு முகம், பன்னெண்டு கை, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச பொதுவான விஷயங்கள்.
ம்.
முருகப்பெருமானுடைய முகம் ஆறு, இந்த முகத்துடைய ஆறு கண்கள்.
ம். ம்.
அது இல்லாமல் ஒரு முகத்திற்கு மூன்று கண்கள், அதாவது ரெண்டு கண்ணு ப்ளஸ் நெத்தி கண்ணு, இந்த கண்ணு மொத்தம் பதினெட்டு.
நெற்றிக்கண். ம்.
நம்முடைய மெய் எழுத்துக்கள் வந்து பதினெட்டு, உயிர் எழுத்து பன்னெண்டு, பன்னெண்டு எழுத்துக்கள், பன்னெண்டு கை.
ம். ம். ம்.
இதனால முருகப்பெருமானுடைய உருவ அங்க அமைப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த தமிழுக்கும் முருகனுக்கும் தொடர்பு வந்து சொல்லப்படுது.
ம். ம்.
இந்த உயிர்மை எழுத்து எல்லாமே கூட்டல் ப்ளஸ் கூட்டல்கள் இதெல்லாம் சேர்க்கும்போது முருகப்பெருமானுடைய உருவத்துடைய முழு அமைப்பு சேருதுன்றது சொல்றது தமிழ் இலக்கியங்கள்.
ம். ம். அவ்வளவுதானா?
ஆமா.
இப்போ வந்து வெறும் தமிழ் எழுத்துக்கள் வச்சுதான் முருகர் வந்து தமிழ் கடவுள்னு சொல்லியிருக்காங்களா?
தமிழ் கடவுள்னு அப்படி சொல்லல.
ஆ.
அவருடைய முருகப்பெருமானுடைய முதல் சீடர் அவர் பார்த்தீங்கன்னா அகத்தியர்.
ம். ம்.
அவர் தான் இலக்கணத்தை தொகுத்து வழங்குறார்.
ம்.
அதாவது இலக்கணத்தை எப்படி வழங்குறாருன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம், இது மூணு தான்.
இடையினம், ம்.
இந்த மூணுக்கு என்னன்னா வள்ளின்னு அவருக்கு ஒரு மனைவி இருக்குது, வல்லினம்.
ஓகே.
மெல்லினம், மெல்லினம்னா தேவானை. இடையினம் ரெண்டுத்துக்கு நடுவுல இருக்குது வேல்.
வேல்.
வேலும் வந்து முருகனுக்கு ஒரு இது இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி. இதை வந்து சமஸ்கிருதத்துல இச்சை, கிரியை, ஞானம்னு சொல்றாங்க.
ம். ம்.
இதை நம்ம தமிழ்ல சொல்லும்போது வல்லினம், மெல்லினம், இடையினம்.
இடையினம்.
இடையினா நடுவுல இருக்கிறதுன்னு அர்த்தம்.
ம்.
இந்த எழுத்துக்கள் என்னன்னா கசட தப்பற நயன நமன எழல வழல, ஈஸியாக சொல்லிடலாம்.
ம்.
காங்காச்சான்னு சொன்னால் கஷ்டமாக இருக்கும். கசட தப்பற நயன நமன, அவ்வளோதான்.
ஆ.
பதினெட்டு எழுத்துக்கள் இதில் அடங்கிடுது.
ம்.
இந்த பதினெட்டும் சேர்ந்தது முருகனுடைய உருவம். அதிலிருந்து தொகுத்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பாணியா தொகுத்து வழங்கும் போது தமிழ் இலக்கணத்தை முதல் முதல்ல கொண்டு வர்றவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அகத்திய பெருமான் தான்.
ம்.
அதை மதுரையில் நிகழ்த்துறாரு. மதுரையில் முருகன் வந்து நாரத முனியால உன்னை வந்து அவர் வந்து கூப்பிடல, அழைக்காத இடத்துக்கு எதுக்கு விருந்தாளியா போறீங்கன்னா தமிழ் இருக்கிற இடத்துல நான் இருப்பேன்னு சொல்லி முருகனா வந்து அந்த இடத்துல அவதாரம் பண்றதுன்றது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. அதனால முருகன் எங்க இருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா தமிழ் இருக்கும் இடத்துல முருகன் இருக்கிறாருன்னு சொல்லலாம்.
முருகர் இருக்கிறார். ஐயா, அடுத்து அறுபடை வீடுகள், அதனுடைய சிறப்புகள் என்ன? அதுல உங்களுக்கு பிடித்தமான வீடு எது?
அறுபடையினுடைய சிறப்புன்னா ஒவ்வொரு படை வீடும் வந்துன்னா ஒவ்வொரு சிறப்பு. பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம்.
ம்.
திருப்பரங்குன்றம்னா முதல் படை வீட்டில் திருப்பரங்குன்றம் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னன்னா திருமணத்துக்காக, அதாவது ஒரு மனுஷன் ஒரு படியை முதல்ல வாழ்க்கையில எடுத்து வைக்கணும்னா திருமணம்.
ம்.
அதுக்கு வந்து திருப்பரங்குன்றத்தில் தான் முதல்ல வழிபாடு பண்ணணும். அறுபடை வீட்டிலேயே தரையில் இருக்கக்கூடிய வீடு வந்து திருப்பரங்குன்றம்.
ம்.
மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மலை மேலே இருக்கும். திருச்செந்தூரை தவிர்த்து திருச்செந்தூர் கடல் சார்ந்த இடமா போயிடுது.
ம்.
மீதி எல்லா கோயிலுமே மலை மேலே இருந்தாலும் இந்த முருகன் சமதளத்தில் இருக்க முருகன்.
ம்.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்காக பிரார்த்தனா மூர்த்தியாக சொல்லப்படுது. ரெண்டாவது பழனி.
ம்.
பழனி பார்த்தீங்கன்னா மருத்துவர், போகரால் செய்யப்பட்ட நவபாஷான முருகர் முதல் விஷயம்.
ம்.
பாஷாணம்னாலும் நிறைய பேருக்கு தெரியாது அது என்னென்ன நவபாஷாணம் பொதுவாக சொல்லிடுறாங்கன்னா அது என்னென்ன பாஷாணம் எப்படி உருவாக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த முருகர் உலகத்தில் உள்ள முருகர் எல்லா சிலைகளிலும் பழனி முருகர் சிறப்பு.
எதனால?
ஏன்னா நவபாஷாணத்தில் முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா பாதரசம்.
ம்.
பாதரசம் வந்து சிவபெருமானுடைய உட்கரு அணுன்னு சொல்லப்படுது.
ம்.
அந்த பாதரசத்தை மையமாக கொண்டு கௌரி பாஷாணம்னு ஒரு பாஷாணம் உண்டு. மஞ்சள் கலர்ல இருக்கும் அந்த பாஷாணம்.
ம்.
அதெல்லாம் கையாளார முறையில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் வீரம், பூரம், கந்தகம் இந்த மாதிரியான ஒன்பது பாஷாங்களை வந்து ஜெயநீர்னு ஒரு நீரை விட்டு சுத்தி பண்ணி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான சுத்தம் செய்யணும்.
ம்.
பாஷாணங்கள் கையாள முறை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாஷாணத்துக்கும் ஒவ்வொரு விதமான நச்சுத்தன்மை உண்டு.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே நச்சுத்தன்மை கம்மியானது லிங்க பாஷாணம். இந்த கௌரி பாஷாணம்லாம் துள்ளி அளவு நகத்தை உள்ள பூந்தாலே குடல்கள்லாம் வந்து ரொம்ப சார்ந்த பிரச்சனை கொடுக்கும். சிலரால் வந்து ரொம்ப நோய்வாய்ப்பட்டே இருப்பாங்க. ஆனால் அதை சுத்தி பண்ணி அதை முறையாக கட்டும்போது அது வந்து மருந்தாகுது. இந்த பழனியில முருகர் வந்து பார்த்தீங்கன்னா போகர் தான் பிரதிஷ்டை செய்கிறார். போகர் வந்து இந்த நவபாஷாணத்தை மலையிலேயே செய்கிறார். இப்போ நார்மலாக சித்த வைத்தியர் பார்த்தீங்கன்னா கல்வம்னு சின்னதாக ஒரு பொருள் வச்சுருப்பாங்க.
ம். ம்.
அம்மி மாதிரி இருக்கும், குழவிக்கல் மாதிரி இருக்கும். அது கல்வம்னு அதுக்கு சில அளவு கணக்கெல்லாம் இருக்குது.
ம்.
ஒன்றரை அடிக்கு அஞ்சு இன்ச்சு அகலத்தில் தான் கல்வம் இருக்கும்னு ஒரு சாஸ்திரம் இருக்குது. ஆனால் ஒரு மலையிலேயே தேய்ச்சார். பழனி மலையிலேயே கல்வமாக கொண்டு தேய்ச்சி அந்த சிலையை உருவாக்குறார்.
அந்த சுவாமியுடைய முக்கியமான விசேஷம் என்னன்னா, நைட்டு வந்து சுவாமிக்கு கௌபீனம் சாத்துவாங்க. கௌபீனம்னா கோமணம். அந்த கோமணத்தை காலையில விஸ்வரூப தரிசனத்துக்கு அதை தீர்த்தமா கொடுப்பாங்க. அதை பிழிஞ்ச உடனே சுவாமியுடைய வேர்வை அதுல போய் அடங்கும். இன்னைக்கும் நீங்க பழனி மலையில காலைல அஞ்சு மணிக்கு விஸ்வரூபத்துக்கு போனீங்கன்னா எல்லாருக்குமே அந்த கௌபீன தீர்த்தம்னு ஒன்று கொடுப்பாங்க. அது வந்து ரொம்ப விசேஷம். சுவாமியுடைய வேர்வை, அதாவது உள்ள எரியக்கூடிய விளக்குல இருந்து அந்த சுவாமிக்கு மூர்த்திக்கு வேர்க்கிறத வந்து அந்த துணி கிரகிச்சு வச்சுக்கும். சுவாமி ஒரே ஒரு கோமணம் மட்டும் கட்டி இருக்கக்கூடிய ஸ்தலம். அதுல வந்து ஒரு மருந்து நவபாஷானால சுத்தி பண்ணும்போது அது வந்து மருந்தா மாறுது. இந்த கோவில் மருந்துக்கான கோவில், தீராத நோய்களும் தீர்க்கக்கூடியது. ரெண்டாவது பழமுதிர்ச்சோலை. பழமுதிர்ச்சோலையினுடைய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல கருப்பூரம் நம்ம போய் பார்ப்போம். அந்த கோயிலுள்ள டைரக்டா போக முடியாது. ரெண்டாவது அந்த மலைக்கு பேரே அழகர் மலைன்னு பேரு. அந்த மலையினுடைய அதிபதி யாருன்னா அழகர், கள்ளழகர் சுவாமி தான் ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் போனாதான் பழமுதிர்ச்சோலையில போய் சுவாமியை தரிசனம் பண்ண முடியும். அது வந்து அவருடைய மாமா வீட்டுல இருக்க மாதிரி ஒரு தாத்பரியம் கணக்கு. ஒரு உயர் அதிகாரியை நம்ம பார்க்க போறோம்னா கீழே ஒரு காவலர், அதாவது கருப்பரை தரிசனம் பண்ணிட்டு அதை தாண்டி அந்த அதிகாரி கிட்ட ஒரு அதிகாரி கிட்ட போய் நம்ம நியமனம் பண்றோம். அது வந்து நம்ம தொழிலுக்கான கோவில். இப்போ நம்ம ப்ரொமோஷன் வாங்கணும், பதவி உயர்வு கிடைக்கணும், நம்ம வாழ்க்கையில மேல் நோக்கி போகணும்னா அது அழகர் கோவில் போகணும்னா அந்த மேல் நோக்கிய விஷயங்கள் எல்லாமே அழகர் கோவில்ல நடக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சுவாமி மலை. அறுபது படிக்கட்டு. ஒரு மனுஷன் அறுபது வருஷம் வரைக்கும் ரிட்டையர்மெண்ட் லைஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது வருஷம். அறுபது வருஷத்துக்கு மேல அவன் வந்து நார்மல் லைஃப் வாழ்ந்தாகணும், என்ஜாய் பண்ற லைஃப்னு சொல்லுவாங்க. அறுபது வயசுக்கு அப்புறம் தான், அது வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இந்த அறுபது படிக்கட்டை ஏறி போகும்போது அந்த சுவாமியை பார்க்கும்போது நமக்கு கஷ்டங்கள் போகுதுன்றது ஒரு ஐதீகம். அதாவது ரிட்டையர்மெண்ட் லைஃப் வரைக்கும் கடவுள் வந்து நல்ல வருமானங்கள், நல்ல அறிவு, ஆற்றல் இதெல்லாம் கொடுப்பாருன்றது ஒரு ஞானம். திருச்செந்தூர் எல்லாருக்கும் தெரிஞ்சது. தொழிலுடைய எதிரிகள், எதிரிகளை வந்து சம்ஹாரம் பண்ற இடம் அப்படிலாம் சொன்னாலுமே திருச்செந்தூருடைய முக்கிய சிறப்பு சிவபூஜை. சுவாமி வந்து எதிரிகளை கொல்லும் மூர்த்தி அங்க இல்லை. எல்லாரும் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும். அங்க சுவாமி வந்து பாத்தீங்கன்னா பூஜா மூர்த்தி. மனதை ஒரு நிலைப்படுத்து. மக்கள் பாதி பேர் அந்த கோயில் போறதே பக்கத்து வீட்டுக்காரன் கெட்டு போகணும், ஆபீஸ்ல இவன் அப்படி ஆகணும்னு சொல்லி போறாங்களே தவிர்த்து ரொம்ப தவறு. அந்த இடத்துல சுவாமி வந்து பூஜை பண்ற கோலத்துல இருக்கார். கையில தாமரை பூவும் ஜபமாலையும் வஜ்ராயுதம் ஏந்தி சிவபூஜை பண்ற மாதிரி சுவாமிக்கு பின்பக்க நிலையில அஞ்சு லிங்கத்தை வச்சு ஈசானம், தற்புருஷம், அகோரம், வாமதேவம் சொல்லி அஞ்சு மூர்த்தியை வச்சு சுவாமி பிரார்த்தனா மூர்த்தியா காட்சி கொடுக்குறார்.
இதனுடைய உள்கருத்துடைய கதை என்னன்னா, சூரனை சம்ஹாரம் பண்ணிட்டு சுவாமி கரை ஏறி வந்த இடம் வந்து வீரமகேந்திரபுரத்தை துவம்சம் பண்ணிட்டு சுவாமி இறங்கி தமிழ்நாட்டுக்குள்ள முதல் முதல்ல கால் வைக்கிற இடம் தான் திருச்செந்தூர்.
ம்.
அங்க உள்ள பகுதியில மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இவர் திலகம் விட்டுட்டு வராரு, அதனால திரு திருன்னா சிவபெருமான் அர்த்தம்.
ம். ம்.
சிவபெருமானுடைய பையன் செந்தூரம் இட்டு இந்த ஊர்ல முதல்ல காலை வச்சுன்னா திருச்செந்தூர்.
ம்.
சுவாமிக்கு ஒரு சிவபக்தனை கொன்னதுக்கான பாவத்துக்காக தான் அந்த அஞ்சு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்றார். அந்த பூஜை முடியறதுக்குள்ளேயே வீரபாகு வந்து கும்பலை கூட்டிட்டு வந்து நின்னுக்கே வச்சு முருகர் தோறுகிறான்னு காமிக்கும் போது திரும்பிய நிலையில காட்சி கொடுக்கிறவர் தான் இந்த முருகர். இவர் பிரார்த்தனாமூர்த்தி.
ம்.
இந்த அறுபடையோடைய சிறப்பும் வந்து இந்த ஒவ்வொரு படை வீட்டுக்கும் எதற்காக போகணும் அப்படின்றத பார்க்கணும். இது எல்லாத்தையோடய ரொம்ப சிறப்புனா திருத்தணிகை. முருகன்னால எல்லாருக்கும் தெரிஞ்சது கந்த சஷ்டி உற்சவம் தான் ரொம்ப சிறப்பு. முருகனுக்கு ஆயிரம் கிருத்திகை உற்சவம், இப்போ வைகாசி விசாக உற்சவம் அதெல்லாம் இருந்தாலும் சஷ்டி உற்சவத்துக்கு மாதிரி நிகரான உற்சவம் முருகனுக்கு எந்த கோவிலுமே கிடையாது. ஆனால் சஷ்டினாலே சூரசம்ஹாரம் எல்லாருக்கும் தெரிஞ்சது, ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் பண்ணணும் அப்படின்றது. ஆனால் சூரசம்ஹாரமே ஒரு அறுபடை வீட்டில் நடக்காத ஒரு இடம் எதுன்னா திருத்தணிகை.
ம்.
திருத்தணியில மட்டும் சூரசம்ஹாரம் கிடையாது. சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா கோபத்தை தணிஞ்சி சாந்தமான மூர்த்தியா இருக்கிறார். இந்த சாந்தமான மூர்த்தி என்ன, வாழ்க்கையில மன ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை, ஒரு அதாவது ஒரு குழப்பமா இருக்கு, லைஃபே புரியல, காலையில வந்து ஒரு மிஷின்ஸ் மாதிரி நாங்கள் இயங்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து நிம்மதியான வாழ்க்கை வேணும்னா திருத்தணி முருகர் தான் போகணும். திருத்தணியுடைய தாத்பரியமே திருத்தணி முருகன் வழித்துணை வருவான்னு தான் சொல்லுவாங்க. நமக்கு எங்கே போகணுன்னாலும் வாழ்க்கையில முன்னேறி போகணும்னா திருத்தணி முருகனை பிரார்த்தனை பண்ணாலே போதும், அவர் பிரார்த்தனாமூர்த்தி.
ம்.
அண்ணாமலையார் எப்படி நினைக்க முக்தியோ திருத்தணி முருகரும் நினைச்சாலே போதும். ஆனால் போய் தரிசனம் பண்றது ரொம்ப விசேஷம். திருத்தணி முருகன் ரொம்ப விசேஷம்.
ஐயா, இப்போ வந்து நீங்க சூரசம்ஹாரம் பத்தி பேசுனீங்க. அந்த நிகழ்வு வந்து குறிக்கும் தத்துவம் என்ன? இந்த காலகட்டத்துல மக்களுக்கு வந்து அது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
சூரசம்ஹாரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் வந்து ஒரு மனுஷனாவே எடுத்துக்கலாம் நம்ம. அதாவது புராண கதைகளுடைய தாத்பரியம் என்ன நான் சொல்லிடுறேன் முதல்ல. ஒரு மனுஷன் வந்து ஒரு முன்னேற்ற பாதையில போகும்போது, ஒரு பதவி உயர்வு கிடைக்கும் போது தனக்கு ஒரு சக்தி கிடைச்சதா ஒரு ஃபீல் பண்றான்.
ம்.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு பெரிய பதவியில போஸ்டிங்ல இருக்குன்றப்போ அந்த போஸ்டிங்ல மிஸ்யூஸ் பண்றது.
ம்.
சூரபத்மன்ற ஒரு கேரக்டர் என்ன பண்றாரு கேட்டீங்கன்னா, ஒண்ணுமே இல்லாம ஒரு விதமான ஒரு விஷயத்துல போய் உட்கார்றாரு. ஒரு பெரிய ஒரு நாட்டுக்கே ராஜான்ற இல்லாம உலகத்துக்கே ராஜான்ற போஸ்டிங்ல உட்கார்றாரு.
ம்.
அப்போ அவரை மீறி நிறைய ஒரு தப்புகளை செய்ய ஆரம்பிக்கிறார். அதாவது அவர் செய்யலை.
ம்.
இப்போ ஒரு பெரிய போஸ்டிங்ல ஒரு ராஜா இருக்காருன்னா அவரு கீழே உள்ள பணியாட்கள் அவர் பேரை சொல்லி தப்பு பண்றாங்க.
ம்.
அதுதான் விஷயமே. அந்த மாதிரி சூரபத்மன் வந்து ஒரு போஸ்டிங்க்கு வந்துட்டார். தேவர்களெல்லாம் அடிச்சு சிறை பிடிச்சி அவர் வந்துட்டார். அவருடைய தங்கை பேர் வந்து என்ன, அஜமுகின்னு பேர். அஜம்னா ஆடு, சமஸ்கிருதத்துல ஆடுன்னு பேர்.
ம்.
அஜமுகின்னா ஆட்டினுடைய முகத்தை கொண்டவள்னு சொல்றான், ஆட்டினுடைய புத்தியை கொண்டவள். ஆடு எப்படின்னு கேட்டா, ஒரு ஆடு இழுத்தா பின்னாடியே பத்து ஆடு வந்துடும். ஆடு மேய்க்கிறது ரொம்ப ஈஸி, கோழி மேய்க்கிறது கஷ்டம். ஆடு வாத்தெல்லாம் ஒரே மாதிரி புத்தி தான். என்னன்னா ஒண்ணுத்துக்கு பின்னாடி எல்லாமே போயிடும், மீதி ஜீவராசிகளை வந்து மேய்ப்பதுன்றது கஷ்டம். அந்த மாதிரி இந்த அஜமுகி என்ன பண்றாருன்னா, பெண்களுடைய வந்து போரிடக்கூடாதுன்றது நம்ம சாஸ்திரம். நம்மளுடைய பாரம்பரியத்துல பார்த்தீங்கன்னா எந்த பொண்ணும் ஒரு பெரிய லெவலில் ஒரு போராளியா இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நூற்றாண்டுகள் கடந்து தான் போராளிகள்லாம் வர ஆரம்பிச்சாங்க, வேலு நாச்சியார் அவங்கெல்லாம். அதுக்கப்புறம் பிற்பகற்றியான போராளிகள். அரசர் காலத்துல போடுறது வந்து கிடையாது. இப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்திரனுடைய மனைவியை போய் சிறைப்பிடிக்கிறாங்க. சிறை பிடிக்கும் போது அந்த மனைவிக்கு காவலாளி ஒருத்தர் இருக்கிறான். அவன் என்ன பண்றான்னா அவனோட கையை வெட்டிடுறான். அப்போ வந்து இவங்களுடைய அண்ணா கிட்ட போகும்போது இந்த மாதிரியான விஷயத்த மாத்தி சொல்றாங்க. அந்த மாதிரியான மாற்றங்களோட தான் இது ஒரு நிகழ்வு. அதை மனுஷனுக்கு எப்படி சொல்லணும்னா, காமம், குரோதம், மோகம், மனமார்க்கம்னு ஒன்று இருக்குது. காமம், காமம்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். கணவன் மனைவி இடையே உள்ளது வந்து அன்பு, அது வந்து காமம் கிடையாது. ஆனா பிறருடைய மனைவி மேல ஆசைப்படுறதுக்கு பேர் காமம். அது வந்து தவறான செயல். அது அதிகமா இருக்கும்போது அவருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது, கணவன் மனைவி ஒற்றுமை முறியுது. இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தோடைய நிர்பந்தங்கள்ல நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. குரோதம் அதாவது என்னன்னா, இப்போ ஒரு சின்ன வயசு குழந்தைக்கு அந்த குரோத எண்ணங்கள் வருது. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு டீச்சர் முப்பது குழந்தைக்கு பாடம் எடுக்கிறாங்க. அதுல ஒரு குழந்தை ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்குது, ஒரு குழந்தை மார்க் கம்மியாகுது, ஃபெயில் வருது. என்ன காரணம்னா குழந்தையோட தப்பு தான், தவிர்த்து டீச்சருடைய தப்பு கிடையாது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கிளாஸ் எடுக்கிறாங்க. இறைவன் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் எண்ணங்களை கொடுத்துருக்காரு. ஆனா அந்த தாயார் தகப்பனுடைய வளர்ப்பு விதம், குடும்ப சூழல், இதெல்லாமே அந்த குழந்தையை மாத்திருது. அதனால வந்து நம்ம டீச்சரை குறை சொல்ல முடியாது. இது வந்து குரோத எண்ணம்னு இருக்கிறது. மோகம், மோகம்னா என்னன்னா ஆசைகள் அதிகரிக்கிறது. அதாவது ஒருத்தர் வந்து ஒரு பொருள் மேல ஆசைப்படுறாருன்னா, ஒரு தங்கத்து மேல ஆசைப்படுறாருன்னா, நம்ம காசை சேர்த்து வச்சு வாங்கணுன்றது ஆசை. அவன் போகும்போது அதை புடுங்கி எடுத்துக்கணுன்றது தப்பான ஒரு எண்ணம். மனமார்க்கம், மனமார்க்கம்னா ஒருத்தனுக்கு ஒரு மனசு ஸ்டாண்டர்டா இருக்காது. இன்னைக்கு இருக்க மனசு நாளைக்கு இருக்காது. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே மனசு மாறிடுவார். சரி நான் உங்களுக்கு வந்து அந்த விஷயத்தை நான் செஞ்சு தரேன் அப்படி இப்படின்னு ஒரு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை செய்ய மாட்டார். இதெல்லாம் தான் வந்து சொல்லப்பட்டது. இந்த சூரசம்ஹாரத்துடைய நிகழ்வே இதுதான். இதெல்லாம் வந்து மனுஷனுக்கு இந்த ஆறு நாள் விரதம் இருக்கும்போது ஒன்று ஒன்றா போகும். இந்த ஆறு நாட்களும் உணவு எடுத்துக்க மாட்டாங்க. சில குறிப்பிட்ட ஆட்கள் வந்து உணவு எடுக்க மாட்டாங்க.
ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பழங்கள் தான் சாப்பிடுவாங்க. அதாவது வாழ்வியலை இயற்கை முறைப்படுத்துகிறது.
ம்.
இன்னொன்று சஷ்டி விரதம் என்னன்னா, திருமணம் ஆன ஆட்களுக்கு வந்து கர்ப்பமாக இருக்கிற பெண்களுக்கு வந்து அதாவது சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்.
ம்.
சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையினா கருப்பையில கரு உற்பத்தி ஆகுன்றது ஒரு ஐதீகம். ஏன்னா இந்த ஆறு நாட்கள் பட்னியாக இருக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த வெறும் பழங்கள் தான் எடுத்திருக்காங்க. அதனுடைய சத்துக்கள் நம்ம உடம்புல இருக்க ஏற்கனவே நச்சு பொருட்கள்லாம் அழிச்சு ஒரு நல்ல ஒரு பாடி ஃபீல் கொண்டு வரும்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க வந்து இணை சேரும்போது நல்ல குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு உண்டுன்னு சொல்லி அந்த காலத்துல இந்த விரத முறையை கடைபிடிச்சிட்டு வராங்க. இது இன்னொரு விஷயம்.
தமிழ் கடவுள் முருகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அறிவியல் சம்பந்தமாவும் இருக்கு, ஆன்மீகம் சம்பந்தமாவும் இருக்கு.
ஆமா.
சரிங்க ஐயா.